இப்போ நூலகங்கள்லாம் எப்படி செயல்படும் அப்படின்னா, நூலகம்னா போய் புத்தகம் படிக்கணும், அது அவ்வளோ, அதோட வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. நூலகம் அப்படி செயல்படக்கூடாது. நூலகம் என்பது புத்தகம் படிப்பதற்கு மட்டுமல்ல, புத்தகங்களை எழுதுவதற்கும் பயிற்சி கொடுக்க வேண்டும். புத்தகத்தை படிப்பதற்கு பயிற்சி தான் கொடுக்கணும். நூலகத்தின் மூலம் பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும். வெறுமனே புத்தகத்தை எடுத்து படிப்பதற்கு தான் நூலகம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நூலகத்தின் நூலகத்தின் ஆளுமை திறனை அதிகப்படுத்த வேண்டும், முழுமையாக்க வேண்டும். ஏன்னா புத்தகம் படிக்கிறது மட்டும் படிக்கிறதோட புத்தகத்தின் பயன்பாடு முடிந்துவிடும். புத்தகம் எழுத வேண்டும், கண்டிப்பாக எழுத வேண்டும். ஒவ்வொருவரும் கண்டிப்பாக அது வந்து ஒரு கட்டாய சட்டம். நீங்கள் புத்தகம் எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணாலும் தெரிஞ்சிருக்கலாம், கவிதை எழுதலாம். ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வருஷமும் ஒரு புத்தகத்தை வெளியிட வேண்டும். நூறு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை கண்டிப்பாக வெளியிட வேண்டும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், உங்கள் சிந்தனைகள், கருத்துகள், கவிதைகள், இப்படி எது வேணாலும் நீங்கள் ஒரு நூறு பக்கம் கொண்ட ஒரு வருஷத்தில் ஒரு புத்தகத்தை நீங்கள் வெளியிட்டே ஆக வேண்டும். இது ஒரு கட்டாய சட்டமாக இருக்க வேண்டும். ஒரு நூலகம் அப்போ வந்து நூலகம் வந்து எப்படி செல்லணும்னா, வெறும் புத்தகத்தை படிக்கிற வேலையை மட்டும் அது செய்யக்கூடாது. அதுக்கு மட்டும் புத்தகத்தை எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் புத்தகம் படிங்க அப்படின்ட்டு அப்படி சொல்லக்கூடாது. அங்கே வந்து நிறைய கட்டுரை போட்டி நடத்தலாம். புத்தகம் வெளியிடுவதற்கான வேலைகள் அங்கு நடக்க வேண்டும். அது ஒரு நூலகம் என்றால் அப்போ புத்தகம் வெளியிட விரும்புகிறவர்கள் அங்கே வந்து தட்டச்சு செய்ய வேண்டும். தட்டச்சு பணியாளர்கள் அங்கு ப பணியமர்த்தப்பட வேண்டும். ஒரு புத்தகம் வெளி அங்கே வந்து அது அரசு துறையாக இருக்க வேண்டும். அப்போ வந்து புத் த தட்டச்சு செஞ்சு இப்போ புத்தகம் வெளியிட விரும்புகிறவர்கள் அந்த நூலகத்திற்கு வந்து அது ஒரு ச நூலகத்தின் ஒரு பிரிவாக இருக்கணும். அதை டைப் பண்ணணும், டிடிபி பண்ணி அந்த இப்போ கணினியில் வந்து பணி செய்கிறவர்கள் அங்கே இருக்கணும். ஒருத்தர் என்னுடைய புத்தகத்தை நான் பதிப்பிக்க விரும்புகிறேன், அதற்கான பணி அங்கு நடக்கப்பட வேண்டும். அதற்கான பணி பதிப்பகம் அதோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். நூலகத்தோடு பதிப்பகமும் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். பதிப்பகமும் இருக்க வேண்டும். அரசு துறையாக இருக்க வேண்டும். அரசு துறை பதிப்பகம் அங்கு செயல்பட வேண்டும். ஒருத்தர் புத்தகத்தை வந்து நியாயமான விலையில் வந்து வெளியிடுவதற்கு அத்தனை வேலைகளையும் அது செய்து கொடுக்க வேண்டும். இதுதான் ஒரு நூலகம் வந்து எழுதுவதற்கான பயிற்சியை கட்டாயப்படுத்த வேண்டும். எழுதுவது, படிப்பது, இதுதான் புத்தகத்தின் பயன்பாடு. நூறு சதவீதம் எழுதுவது ஐம்பது சதவீதம், படிப்பது ஐம்பது சதவீதம். வெறும் படிக்க தாங்க நான் செய்வேன், எழுதவே மாட்டேன், எழுத்தா எழுத்தாற்றல் எனக்கெல்லாம் எழுதுகிற வேலைலாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏன்னா புத்தகம் புத்தகத்தின் பயன்பாடு படிப்பது மட்டுமல்ல, எழுதவும் செய்ய வேண்டும். அப்போ தான் ஒருத்தர் தன்னிடம் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வார்கள். உங்களிடம் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் எழுத வேண்டும். அப்போ எழுதும்போது தான் உங்களுக்கு அது தெரிய வரும். ஆ, நமக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இவ்வளோ க இவ் நமக்குள்ளே இப்படி ஒரு கவிஞர் இருக்கிறாரா, நமக்குள்ளே இப்படி ஒரு கருத்தாளர் இருக்கிறாரா, இவ்வளோ அறிவு நமக்குள்ளே இருக்குதா அப்படிங்கிற அந்த இது வந்து அப்போ பகுத்தறிவு மேம்படும், மூட நம்பிக்கைகள் ஒழியும். மூட நம்பிக்கைகளை ஒழிக்கணும்னா இதை கட்டாய சட்டமாக மாற்ற வேண்டும். ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு வருஷமும் ஒரு நூறு பக்கம் கொண்ட புத்தகத்தை, குறைந்தது நூறு பக்கம் கொண்ட புத்தகத்தை வெளியிட்டே ஆக வேண்டும். அது சின்ன வயசாக இருந்தாலும் சரி.
எழுத படிக்க மூணு ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே குழந்தைகளுக்கு இதை ஆரம்பிச்சிடணும். ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் எழுதுனா போதுமே, நூறு பக்கம் ஒரு வருஷத்துக்கு தானே ஒரு வருஷத்துக்கு தானே நூறு பக்கம் கொண்ட ஒரு புக்கு. அப்போ இதன் மூலம் நிறைய பெரிய புத்தகம் என்பது ஒரு பெரிய புரட்சியாக மாறும். புத்தகம் படிப்பது, எழுதுவது, அந்த மக்கள் பகுத்தறிவு உடையவர்களாக மாறிவிடுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு ஆக்கப்பூர்வமான மக்களுடைய வாழ்க்கை முறையை ஆக்கப்பூர்வமாக மாற்ற முடியும். இந்த உலகத்திலே ஒவ்வொரு இதை பின்பற்றுகிற எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, உலகத்தில் உலகத்தோடு போட்டி போடுகிற ஒரு தலை சிறந்த நாடாக அவர்கள் மாறிவிடுவார்கள். இதெல்லாம் அவ்வளோ அவ்வளோ அற்புதம். இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். அவ்வளோ அற்புதமான புத்தகம். அப்போ தான் அவங்க புத்தகம் படிப்பாங்க. புத்தகம் எழுதும்போது தான் புத்தகத்தை படிக்கணும்னு தோணும். புத்தகத்தை படிக்கும்போது புத் புத்தகம் படிக்கிற எல்லாருமே எழுதுறது கிடையாது. நீங்கள் எழுதிட்டாலே புத்தகம் படிப்பவர்களாக மாறிவிடுவீர்கள். எழுதுகிற திறன் வந்து. ஆனால் புத்தகம் படிக்கிற எல்லாரும் எழுதுறது கிடையாது. அப்போ எழுதுறது எந்த அளவுக்கு முக்கியம் பாருங்கள். நீங்கள் எழுது புத்தகம் எழுதுகிறவராக இருந்தால் ஒவ்வொரு வருஷமும் நூறு பக்கம் கொண்ட ஒரு புத்தகத்தை மட்டும் வெளியிட்டால் போதும், குறைஞ்சபட்சம். அதிகபட்சம் அது உங்களுடைய விருப்பம். அப்போ புத்தகம் எழுது எழுதுகிறவர்கள், தொடர்ந்து புத்தகம் எழுதுகிறவர்கள் கண்டிப்பாக புத்தகம் படிப்பார். ஆனால் புத்தகம் படிக்கிற ஒருவர் கண்டிப்பாக புத்தகம் எழுதுவார்னு உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் புத்தகம் எழுதுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஐம்பது சதவீதம் புத்தகம் எழுதுவது, ஐம்பது சதவீதம் புத்தகம் படிப்பது. இதுதான் புத்தக ஆளுமை, புத்தகத்தை பயன்படுத்துகிற முறை. அதனால் ஒரு நூலகம் என்பது அங்கே கட்டுரை போட்டி நடக்கணும் அடிக்கடி, அப்புறம் வந்து கருத்தரங்கம் நடக்க வேண்டும், அப்புறம் வந்து புத்தகம் வெளியிட விரும்புகிறவர்களுக்கு அத்தனை வேலைகளையும் அந்த நூலகம் செய்து கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு நூலகம் என்பது அப்படி செயல்பட வேண்டும். வெறும் புத்தகத்தை படிக்கிறது, அது உட்காந்து தூங்கிட்டு புத்தகத்தை படிச்சுட்டு வந்து வர, அப்போ தான் இப்போ நூலகத்துக்கு யாரும் பெருசாக போகிறதில்ல. அது வந்து நூலகத்தை இப்போ மக்கள் பயன்படுத்துவதில்லை. அது வந்து முட்டை மூட நம்பிக்கையின் ஒரு பக்க விளைவு தான். அதை வந்து ம மாற்றம் அப்படின்னு நம்ம எதுவும் எடுத்துக்க முடியாது. அது மூட நம்பிக்கை. நூலகத்துக்கு போகல அப்படின்னா அது வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு குறைஞ்சிட்டு வருது. புத்தகம் குறித்த விழிப்புணர்வு, புத்தகம் படிக்காமலே வாழ்ந்து விடலாம் இந்த உலகத்தில், எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் புத்தகம் படிக்கவில்லை என்றால் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான உறவினர்கள் கிடைக்கவே மாட்டாங்க. நீங்கள் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் இன்றைக்கி வந்து நிறைய பேர் மற்றவங்ககிட்ட பேசுகிறதே கிடையாது. காரணம் என்னென்னா புத்தகம் படிப்பதில்லை. புத்தகம் படிக்கணும், தினசரி புத்தகம் படிக்கணும், இருபது முப்பது பக்கமாவது படிக்கணும். அப்போ தான் அந்த அன்றைய தினத்தில் உங்களுடைய உறவு முறை நல்லாயிருக்கும். நீங்கள் மற்றவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு ஒரு பயிற்சி உங்களுக்கு வேணும். இன்றைக்கி நீங்கள் மற்றவங்கள்ட்ட பேசணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் மற்றவர்களிடம் நீங்கள் பேச வேண்டும். வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், அல்லது வந்து அதை தாண்டி வேறு எங்கேயோ உங்கள் குடும்பத்தினரிடம், உங்கள் உறவினர், நண்பர்கள்ட்ட பேச வேண்டியிருக்கும். அப்போ உங்களுடைய பேச்சு திறன் அதிகரிக்க வேண்டும். பேசு வார்த்தைகளை உச்சரிப்பு உச்சரிக்கின்ற திறன் சிறப்பாக இருக்க வேண்டும். அப்படின்னா வார்த்தைகளை தெளிவாக உச்சரிக்க வேண்டும். அப்படின்னா புத்தகம் படிக்கணும். அதற்கான பயிற்சி தான் புத்தகத்திலிருந்து கிடைக்கிறது. அப்புறம் வந்து இந்த உலகத்தில் மற்ற உலகத்தை புரிந்து கொள்வதற்கும் அதில் கிடைக்குது. அதனால் வார்த்தைகளை தெளிவாக உச்சரிக்க வேண்டும்.
அழகாக பேச வேண்டும். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசணும். அதற்கு நீங்கள் ஒரு பயிற்சி செய்யணும். ஒரு பயிற்சி செய்தால் மட்டும்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் கிடைப்பாங்க. அவ்வளோ ஈஸியாக இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் வாழ்ந்து விட முடியாது. கொச்சையாக ஏன் பேசுகிறாங்க, வார்த்தைகள் மொழியில் கொச்சையாக கெட்ட வார்த்தைகள் ஏன் அதிகரிக்குது அப்படின்னா, இந்த மாதிரி புத்தகம் படிக்கிறவர்கள் எண்ணிக்கை குறையுது. புத்தகம் படிப்பதை கட்டாயப்படுத்தணும். ஒவ்வொருவரும் ஒவ்வொருவர் வீட்டிலும் வந்து நூலகம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தனித்தனி வீடுகளில் வசிக்க வேண்டும். ஒரு குடும்பமாக இருந்தாலும் கூட அந்த ஒரு குடும்பம் என்பது ஒரு வளாகத்திற்குள் இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர் தனித்தனி வீட்டில் வசிக்க வேண்டும். அந்த நாலு நாலு வீட்டுக்கும் பொதுவாக ஒரு நூலகம் இருக்கலாம், ஒரு சின்ன நூலகம். அந்த நூலகத்தில் வந்து ஒரு நாளிதழ்கள் வர வைக்கப்பட வேண்டும். அப்புறம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் சின்ன ஒரு தனி நூலகம் இருக்க வேண்டும். நூறு புத்தகங்களாவது குறைந்த நூறு புத்தகங்களாவது இருக்க வேண்டும். இதெல்லாம் கண்டிப்பாக நடைமுறை. இப்படியெல்லாம் இருந்தால் தான் நம்ம மூட நம்பிக்கை, பகுத்தறிவு, கடவுள் மறுப்பு அப்படின்னு போராட்டம் பண்ணிகிட்ருக்கோம். மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காக பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்கோம். இப்படி தான் மூட நம்பிக்கைகளை மூட நம்பிக்கைகளை ஒழிச்சிட்டு சும்மா இருக்கக்கூடாது. முதல்ல அறி ஒரு பகுத்தறிவை வளர்ப்பதற்கு, அறிவுபூர்வமான வாழ்க்கை முறையை வளர்ப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். மூட நம்பிக்கையை வளர்க்குறதுக்கு அவங்க முயற்சி செய்கிறாங்கல்ல, கும்பாபிஷேகம் அது இதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மதத்தினரும் போட்டி போட்டு மூட நம்பிக்கைகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அறிவுபூர்வமான ஒரு பகுத்தறிவை வளர்ப்பதற்கு, பகுத்தறிவை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை முறையை வளர்ப்பதற்கு நாம் என்ன செஞ்சோம்? எதையுமே செய்யலை. நூலகங்களை அமைப்பதில்லை. நூலகங்களை கட்டாயப்படுத்தணும். ஒவ்வொரு குடும்பத்தினரும் நாளிதழ்கள் வாங்க வேண்டும். ஒரு நாளிதழ் கண்டிப்பாக வாங்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்தினரும் வந்து அங்கே வந்து என்ன மருத்துவ மருத்துவ நூல்கள், ஒரு மருத்துவ மாத இதழ், ஒரு தொழில் விவசாய மாத இதழ், அப்புறம் தொழில் வாய்ப்பு மாத இதழ், பொறியியல் மாத இதழ், இப்படி வந்து பல்வேறு துறையை சார்ந்த ஒவ்வொரு மாத இதழையும் கட்டாயப்படுத்த வேண்டும். தினசரி நாளிதழ் கண்டிப்பாக வாங்க வேண்டும் ஒவ்வொரு குடும்பத்தினரும். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி நூலகம் இருக்க வேண்டும். குறைந்தது நூறு புத்தகங்களாவது அங்கே இருக்க வேண்டும். இதையெல்லாம் போய் கண்காணிக்கணும் அரசாங்கம். அப்போ தான் வந்து மூட நம்பிக்கைகளை உள்ளே விட முடியாது. ஏன்னா பகுத்தறிவை வளர்க்க வேண்டும். மூட நம்பிக்கைகளில் விடுபட வேண்டும் என்றால் முதலில் மூட நம்பிக்கைகளிலிருந்து வெளியேற வேண்டும். அதன் பிறகு பகுத்தறிவில் பகுத்தறிவில் முன்னேற வேண்டும். பகுத்தறிவை வளர்த்தெடுக்க வேண்டும். அப்போ தான் வந்து இங்கே வந்து மக்கள் பகுத்தறிவோடு வளருவாங்க தவிர, இப்போ என்னென்னா மூட நம்பிக்கையாளர்கள் தான் போட்டி போட்டு மூட நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. கும்பாபிஷேகம் அது இதுன்னு சொல்லிட்டு சடங்கு சம்பிரதாயம்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கைகளை தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற ஆர்வம் ஒரு அறிவுபூர்வமான அணு ஒரு தலைமுறையை வளர்ப்பதற்கு, பகுத்தறிவை வளர்ப்பதற்கு ஒரு அரசாங்கத்துக்கு அக்கறை இல்லை, மக்களுக்கும் அந்த விழிப்புணர்வு இல்லை.
இப்படியெல்லாம் இருந்தால் தான் இந்த நாடு மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நீங்கள் வந்து இந்த உறவுமுறை இன்றைக்கி எல்லாருமே இப்போ செல்ஃபோன், யார்கிட்டையும் பேசுகிறதுக்கு விஷயங்களே இல்லை. பேசணும், அந்த வார்த்தைகளை உச்சரிக்கிற திறன் குறைஞ்சி போச்சு. அழகாக பேசுகிற திறன், ஏன்னா புத்தகம் படிப்பதில்லை. இயந்திர அறிவியல் உலகில் இது ஒரு செயற்கையான உலகம். இங்கே வந்து நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசணும் அப்படின்னா உங்களுடைய உறவு, உங்களுக்கு நிறைய உறவினர்கள் வேண்டுமென்றால், நண்பர்கள் வேண்டுமென்றால் புத்தகங்களை வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தினமும் ஒரு முப்பது பக்கமாவது படிங்க. ஒரு ரெண்டு மணி நேரமாக ஒரு மணி நேரமாவது புத்தகத்தை படிங்க. படித்தாதான் அது ஒரு பயிற்சி, வார்த்தைகளை உச்சரிப்பதற்கான பயிற்சி. நீங்கள் வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அது ஒரு தரமான பயன்பாடாக, மேம்படுத்தப்பட்ட ஒரு அணுகுமுறையாக உங்களுக்கு அமையும். இதை நீங்கள் வந்து அதனால் இது கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு நண்பர்கள் வேணுமா? நிறையா நிறைய பேர் எனக்கு நண்பர்கள் யாருமே இல்லைங்க, ரொம்ப தாழ்வு மனப்பான்மையாக இருக்குது அப்படின்னா டெய்லி புத்தகம் படிங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் இயல்பாகவே உங்களுக்கு நண்பர்கள் வந்து சேருவார்கள். டெய்லி புத்தகம் படிங்க. இல்லைன்னா நீங்கள் இங்கே தனிமையில் மாட்டப்படுவீர்கள். அப்படி தான் நிறைய பேர் தனிமையில் மாட்டிக்கிட்டாங்க. நிறைய மக்கள் தனிமையில் இருக்காங்க. அதை மறைப்பதற்காக மொபைல் ஃபோன் எடுத்து நோண்டிகிட்டு இருக்காங்க. மற்றவங்ககிட்ட பேசுறதுக்கு ஒரு விஷயமும் இல்லையே அப்படி மற்றவங்கள பார்த்தாலே வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. மற்றவங்கள பார்த்தா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும், மனுஷங்களை பார்த்தா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும். எல்லோரும் தனிமையை விரும்புகிறாங்க அப்படின்னா ம அப்போ தனிமையை விரும்புகிறவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்னா, மனுஷங்களை பார்த்தாலே அவங்களுக்கு வெறுப்பு வரும். அதுதான் அவர்கள் தனிமையை பாதுகாக்கிற ஒரு மனநிலைக்கு காரணம். அதனால் வந்து த மனுஷங்களை பார்த்தா மகிழ்ச்சி வரணும், மனுஷங்களை எதிர்பார்க்கணும், எப்படா மனுஷங்களை பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு என்ன தேவைன்னா, மனுஷங்களை பார்த்தா மட்டும் போதுமா, பேசணும்ல. பேசுகிறதுக்கு வார்த்தைகளை தெளிவாக உச்சரிக்க வேண்டும். அப்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதற்கு ஒரு முயற்சி, அதுதான் புத்தகம் படிக்கணும். புத்தகம் படிப்பது என்பது பல்லு தேய்க்கிற மாதிரி, பல்லு விளக்குற மாதிரி, குளிக்கிற மாதிரி. குளித்தாதான் உங்களுக்கு பல் விளக்குனா தான் உறவினர் நண்பர்கள் கிடைப்பாங்க. பல் விளக்குனாலும் குளித்தாலும் உங்களுக்கு நண்பர்கள் கிடைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. புத்தகம் படிக்கணும், பல் விளக்கணும், குளிக்கணும், புத்தகம் படிக்கணும், சாப்பிட்ணும். ஆக அடிப்படை உண்டு, உடை, உறைவிடம், உணவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் இதையும் இதையும் சேர்த்துக்கணும். கல்வி, புத்தகம் படிப்பது. புத்தகம் படித்தா தான் உங்கள் நண்பர்கள் கிடைப்பாங்க, உறவினர்கள் கிடைப்பாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ கண்டிப்பான தேவை புத்தகம். புத்தகம் படிக்காமல் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. புத்தகம் படிப்பது அந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா மக்கள் ஏன் புக்கத்தை புத்தகம் படிக்க மாட்டாங்க? ஏன்னா குளிக்கிறது மாதிரி புத்தகம் படிக்கிறது இந்த இயந்திர அறிவியல் உலகில் அத்தியாவசியமான அடிப்படையான கடமை. இன்றைக்கி மக்கள் ஏன் மூட நம்பிக்கையில் இருக்காங்க? போர்களில் ஏன் நடந்தது? வன்முறை ஏன் நடந்தது? சாதி, இந்த மாதிரி வன்முறையில் வந்து ஏன் மக்கள் வந்து ஆர்வம் செலுத்துகிறாங்கன்னா புத்தகம் படிக்காதது தான் காரணம். மக்களுடைய வாழ்க்கையில் அமைதி இல்லாமல் போன குற்றங்கள் நிகழ்வதற்கு புத்தகங்கள் படிப்பது தான், படிக்காமல் போனது தான் ஒரு காரணம். படிப்பதை கட்டாயப்படுத்தாதது தான் காரணம். புத்தகம் புத்தகம் படிப்பது என்பது ஒரு அடிப்படை கடமை என்பதை உணராமல் போனது தான் காரணம். புத்தகம் படித்து தான் இந்த உலகத்தை உருவாக்குனாங்க. இந்த பள்ளிக்கூடத்தில் புத்த புத்தகம்லாம் படித்து, கல்லூரிகளில் புத்தகம்லாம் படித்து தான் இந்த உலகத்தை இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குனார்கள். அப்படி இருக்கும்போது இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு புத்தகங்களை படிக்காமல் இருப்பது மிகப்பெரிய தவறு.
மிகப்பெரிய குற்றம் அது. புத்தகம் படிக்காமல் இருப்பது ஒரு குற்றம். ஒருத்தர் புத்தகம் படிப்பதே இல்லை என்றால் அவரை சிறையில் பிடிச்சி அடைச்சி போடலாம். கண்காணித்து அவர் புத்தகம் படிக்கல, அவர் மீது புகார் கூறலாம், இவர் புத்தகத்தையே படிக்க மாட்டேங்கிறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த அளவுக்கு புத்தகம் அப்படின்னா ஏன் வந்து புத்தகம் படிக்க மாட்டேங்கிறாங்க மக்கள் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, எளிதான காரணம் தான். ம இந்த மலிவான உணவுகள் தான் காரணம். இந்த நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டாக்கா அது ஒரு போதை உணவு. அது சாப்பிட்டாக்கா புத்தகம் படிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமே வராது. பகுத்தறிவு வந்து இல்லாமல் போயிடும். மூட நம்பிக்கை தான் மேலோங்க ஆரம்பிச்சிடும். மூட நம்பிக்கையின் ஒரு வேலை என்னென்னா அறிவை பெறுவதற்கான வேலையை தடுக்கிறது தான் மூட நம்பிக்கையின் முதல் வேலையே. அதனால் இந்த உணவுகள்லாம் இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இது மாதிரியான உணவுகள்லாம் வந்து பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, பேக்கரி உணவுகள், பப்ஸு, சமோசா, பஜ்ஜி, பேக்கரி இனிப்பு உணவுகள், ஐஸ்கிரீமு, நூடுல்ஸு, அப்புறம் மாமிச உணவு, மீன் உணவு, இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு புத்தகம் படிக்கணுங்கிற எண்ணமே வராது. அந்த எண்ணம் வந்து சரி அவங்கெல்லாம் சாப்பிட்றாங்களே, நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் அவங்க சாப்பிட்றாங்க, அவங்க புத்தகம் படிக்கலையே அப்படின்னு கேட்கலாம். அதெல்லாம் விதிவிலக்கு விதிவிலக்கு அவங்க ஏதாவது சிறப்பு பயிற்சி ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இயல்பாக வரணும். புத்தகம் படிப்பது என்பது இயற்கையாக வர வேண்டும். அப்படி வரலன்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் புத்தகம் படிக்கணும். ஏன்னா இயற்கையாகவே தோணலைங்க புத்தகம் படிக்கலை, படிக்கணுன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி தான் புத்தகம் படிக்காமல் இருக்காங்க. நான் அவர்கள் எளிய மனிதர்களுக்கான ஒரு தீர்வை தான் நான் சொல்கிறேன். நான் சொல்கிற வழிமுறையை பின்பற்றினாக்கா எல்லாருமே புத்தகம் படிப்பாங்க. எளிய மனிதர்கள் முதற்கொண்டு எல்லாருமே புத்தகம் படிக்கிற ஒரு மக்களாக இவர்கள் மாறிவிடுவார்கள். புத்தகம் படிக்காமல் இருப்பது காரணம் இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றது தான் காரணம். மலிவான உணவுகளை சாப்பிட்றது, அதன் மூலம் மலிவான உணவுகளை சாப்பிட்டா உடற்பயிற்சி செய்ய மாட்டாங்க. உடற்பயிற்சி செய்யணுங்கிற நெ நினைப்பே வராது. மக்கள் ஏன் நடைப்பயிற்சி செய்வதில்லை, உடற்பயிற்சி செய்வதில்லை, உடல் உழைப்பினாலே ஏன் பயப்படுறாங்கன்னா இந்த மலிவான உணவுகள் தான் காரணம். அப்போ பார்த்தீங்களா, அப்போ யாரா நீங்கள் நான் வந்து எல்லாருமே புத்தகம் படிக்கணும்னு நான் சொல்கிறேன். வயசு அதாவது பள்ளிக்கூடம் போகிறவங்க மட்டும் கிடையாது. புத்தகம்னாலே அது பள்ளிக்கூடம் போகிறவங்க தான் படிப்பாங்க. மற்ற பெரியவங்களாயிட்டா வேலைக்கு போயிட்டாக்க புத்தகம் படிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம சாகிற வரைக்கும் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதாக இருந்தால் புத்தகம் படிச்சுக்கிட்டே படித்தே ஆக வேண்டும். புத்தகம் படிப்பது என்பது ஒரு பல்லு தேய்க்கிற மாதிரி, பல்லு விளக்குற மாதிரி, குளிக்கிற மாதிரியான ஒரு அடிப்படை கடமைகளில் ஒன்று அப்படின்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அதை கட்டாயப்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அது எப்படிங்க, அது அவங்கவுங்க விருப்பங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி நான் வந்து அப்போ புத்தகம் படிக்காமல் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னா, புத்தகம் ஏன் படிக்காமல் இருப்பாங்க படிக்காமல் இருக்காங்க, அதுக்கு இந்த மலிவான உணவுகள் தான் காரணம். புத்தகம் படிப்பது அடிப்படை க கட்டாய ஒரு கடமை அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது அது எப்படி அந்த அளவுக்கு இப்போ வந்து அப்போ உடற்பயிற்சி செய்வது கட்டாய கடமையா இல்லையா? எல்லாருமே உடற்பயிற்சி செய்யணுமா இல்லையா? எல்லாருமே பண்ணணும் தானே. அப்போ அதை ஏன் செய்யாமல் இருக்காங்க? அதுக்கு காரணமும் இந்த மலிவான உணவுகள் தான் காரணம். ஆக மலிவான உணவுகள் வந்து உங்கள் வாழ்க்கை தரத்தை வந்து எப்போவுமே ஒரு இழிவான நிலையிலே வச்சுருக்கும். நீங்கள் மலிவான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் உடற்பயிற்சி செய்ய மாட்டீங்க, புத்தகம் படிக்க மாட்டீங்க.
ஒரு புத்தகம் எழுத மாட்டீங்க, உங்கள் படைப்பு திறனை வெளிப்படுத்த மாட்டீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு படைப்பு திறன் இருக்குது, அதுதான் உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும். ஒரு கற்பனை திறன், அது வந்து புத்தகத்தின் மூலமாக, புத்தகத்தில் நீங்கள் கவிதை எழுதலாம், ஓவியங்களை பதிப்பிக்கலாம், நீங்கள் வரைந்த ஓவியங்களை அச்சிடலாம், அச்சிட்டு அதை வெளியிடலாம். புத்தகத்தில் வந்து ஒரு கருத்துக்கள், ஓவியங்களை கூட நீங்கள் வரைந்த ஓவியங்கள் ஒரு நூறு ஓவியங்களை வெளியிடுங்க. நூறு பக்கத்துக்கு ஏதாவது உங்களுடைய படைப்பு திறன் இருக்கணும். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் நூறு பக்கம் கொண்ட ஒரு புத்தகத்தை வெளியிட வேண்டும். அந்த நூறு பக்கத்தில் கவிதை இருக்கலாம், ஓவியம் இருக்கலாம், நீங்கள் நீங்கள் செய்த சிற்பங்களுடைய ப புகைப்படங்கள் அதில் இருக்கலாம், கரு கட்டுரைகள் இருக்கலாம். இப்படி ஒரு படைப்பு திறன் எப்போ வரும் அப்படின்னா புத்தகம் எழுதும்போது தான் வரும். நீங்கள் புத்தகம் படிக்கும்போதெல்லாம் உங்களுக்கு படைப்பு திறனை வந்து ஒரு வேடிக்கை தான் பார்ப்பீங்க, வெளியே இருந்து பார்ப்பீங்க. புத்தகம் எழுதும்போது தான் உங்களுக்குள்ளே இருக்கிற படைப்பு திறன் வெளியே வரும். படைப்பாளியாக இருக்கும்போது தான் நீங்கள் அமைதியை உணர்வு, இந்த உலகம் அமைதியாக இருக்கணும், மனித வாழ்க்கை அமைதியாக இருக்கணும்னு நினைப்பீங்க. படைப்பு திறனுக்கு இங்கே வாய்ப்பு கொடுக்காத போது தான் அழிக்கணுங்கிற எண்ணம் வரும். படைப்போட அருமை தெரியாது உங்களுக்கு. எப்போ வந்து இந்த உலகம் உங்களுக்கு நீங்கள் வந்து அழிக்கிற செயல்களில் ஈடுபட மாட்டீங்க அப்படின்னா, கலவரம், வன்முறை, போர், இதில் ஏன் ஆர்வம் வருது அப்படின்னா நீங்கள் படைக்கலை. நீங்கள் வந்து படைப்பு திறனுக்கு மதிப்பு, உங்களுக்கு இருக்கிற உங்களுக்குள்ளே இருக்கிற படைப்பு திறனுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கல. படைப்பு திறன் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற படைப்பு திறனை வெளிப்படுத்தும் போது தான், கவிதை எழுதும்போது தான், ஓவியம் எழுது, கட்டுரை ஏதாவது எழுதுறீங்க அப்படின்னா, ஓவியம் வரைகிறீங்க, சிற்பம் செய்கிறீங்க, அப்படி அந்த திறனை நீங்கள் வெளிப்படுத்தும் போது தான் படைப்போட அருமையும் அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதை அப்போ அதை நீங்கள் அந்த படைப்பு திறனை அழிக்கணும்னு நினைக்க மாட்டீங்க, அழிவு வேலைகளில் ஈடுபட மாட்டீங்க. படைப்பு திறனோட அருமை, ஒரு படைப்பை உருவாக்குவது எவ்வளோ கஷ்டம் அப்போ அப்படின்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த உலகத்தில் அமைதியை ஏற்படுத்தணும்னா படைப்பு திறனை வெளிப்படுத்துகிற வெளிப்படுத்துவதை கட்டாயப்படுத்தணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உடற்பயிற்சி எல்லாரும் பண்ணணுமா இல்லையா? எல்லாருமே பண்ணணும், அப்படி தானே? அப்போ ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? அது அடிப்படை கடமை. பல் விளக்குற மாதிரி, குளிக்கிற மாதிரி, உணவு உண்பது மாதிரி உடற்பயிற்சி செய்வது அடிப்படை கடமை. அது எல்லாருமே பண்ணணும், அதை கட்டாயப்படுத்தணும். அதே மாதிரி தான் அப்போ அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா, நீங்கள் உண்ணுகிற மலிவான உணவுகள் தான் உங்களுக்கு வந்து அந்த விழிப்புணர்வே இல்லாமல் செய்து விடுகிறது. அதுதான் மூட நம்பிக்கைகளுக்கு காரணம் சொல்கிறேன். மூட நம்பிக்கை உணவுகள் இதெல்லாம். அரிசி, அந்த இது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, பேக்கரி உணவு, இதெல்லாம் மூட நம்பிக்கை உணவுகள், குப்பை உணவுகள். நோய்களுக்கு அதான் காரணம். உடற்பயிற்சி செய்யாமலே வாழ்ந்து விடலாம் என்கிற நம்பிக்கைக்கு நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. சுதந்திரமாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சுதந்திரம் முக்கியம் இல்லை, இந்த மாதிரி நம்பிக்கைகளுக்கெல்லாம் மூட இதுதான் மூட நம்பிக்கை. இதுக்கு என்ன காரணம்? இந்த உணவுகள் தான். இந்த உணவை சாப்பிட்டாலே எல்லா சந்தோஷமும் கிடைச்சிட்டா மாதிரி உணர்றாங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், இதெல்லாம் சாப்பிட்டாலே வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் கிடைச்சிருச்சு, நிம்மதியாக படுத்து தூங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. வேறு எதுவும் செய்ய, உடற்பயிற்சி செய்ய தேவையில்ல, புத்தகம் படிக்க தேவையில்ல, எதுவுமே செய்ய தேவையில்ல. வேறு வே வழி இல்லாமல் வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போய் தான் ஆகணும், பணம் சம்பாதிச்சாகணும். வேறு வழி இல்லாமல் வேலைக்கு போகிறாங்க. வேறு எதுவும் இந்த மாதிரி தவிர்க்கவே முடியாத வேலைகளை தான் செய்கிறாங்க. ஏதாவது கட்டாயப்படுத்த யாராவது அச்சுறுத்துறாங்க, அச்சுறுத்தல் தேவையாக இருக்குது. நீ வேலைக்கு வரலன்னா உனக்கு பணம் கிடைக்காது, பணம் இல்லைன்னா நீ வந்து சாப்பாட்டுக்கு உனக்கு ரொம்ப கஷ்டப்படுவ. இந்த மாதிரி அச்சுறுத்தல் அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது. இதுதான் பிழைப்புவாதம்.
இப்படி தவிர்க்க முடியாத வேலைகளை தான் வாழ்க்கையில் செய்கிறாங்க. வீட்டுக்கு வந்தால் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை, வீட்டில் உள்ள வேலைகளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பெண்களுக்கு ஒரு அச்சுறுத்தல். ஆனால் ஆண்களுக்கு அந்த அச்சுறுத்தல் வீட்டில் இல்லை. பெண்களுக்கு ஆண்களிடமிருந்து ஒரு அச்சுறுத்தல் கிடைக்குது. பெண்கள் வேலைக்கு போகல, அப்போ வீட்டில் சமைச்சு தான் ஆகணும், வீட்டில் உள்ள வேலைகளை செஞ்சு தான் ஆகணும். இல்லைன்னா வந்து புருஷங்காரன் அடிப்பான் அல்லது வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவான். இந்த அச்சுறுத்தல் அதை அடிப்படையாக கொண்டு தான் வீட்டில் பெண்கள் சமைச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாம் பெண்கள் செய்கிறதுக்கு காரணம். வெளியில் ஆண்கள் வெளியில் வேலைக்கு போகலன்னா அப்போ பைசா குடும்பம் நடத்துறதுக்கு பணம் வருமானம் இல்லை. இந்த மாதிரி ஏதாவது அச்சுறுத்தலை அடிப்படையாக கொண்டு வாழ்வது, அச்சுறுத்திக்கிட்டே இருக்கணும் இவங்களை. அப்புறம் ரிட்டையர்ட் ஆன அப்புறம் வேலைக்கே போகிறதில்ல, வீட்டில் சும்மா ஓய்வு எடுக்கிறாங்க, சோம்பேறியார். வாழ்நாள் முழுவதும் வேலை பார்க்கணும், ஆனால் அது இங்கே இல்லை. எல்லாத்துக்கும் வந்து மலிவான உணவுகள் தான் சோம்பேறித்தனத்திற்கு காரணமே. இது எல்லாமே சோம்பேறித்தனம். புத்தகம் படிக்காமல் இருக்கிறது ஒரு சோம்பேறித்தனம், புத்தகம் எழுதாமல் இருக்கிறது ஒரு சோம்பேறித்தனம், இப்போ உங்கள் படைப்பு திறனை வெளிப்படுத்தாமல் இருப்பது ஒரு சோம்பேறித்தனம், அப்புறம் வந்து உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது சோம்பேறித்தனம், ம தரமான உணவுகளை உண்ணாமல் இருப்பது ஒரு சோம்பேறித்தனம், மலிவான உணவுகளை உண்பது ஒரு சோம்பேறித்தனம். இப்படி சோம்பேறித்தனத்தோட பக்கங்கள் வெவ்வேறு கோணங்களில் விரிவடைகிறது. அதனால் வந்து புத்தகம் படிக்கணும் அப்படின்னா அது மக்களுடைய வாழ்க்கை முறையே மாறிடும். புத்தகம் படி படி படிக்கிற ஒரு மக்களாக நாம் வாழ்வதாக கண்டிப்பாக அனைவரும் புத்தகம் படித்தே ஆக வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக அனைவரும் உடற்பயிற்சி செய்ய வைத்தே ஆக வேண்டும். அப்போ தான் அவங்க புத்தகம் படிப்பாங்க. மலிவான உணவுகளை சாப்பிடுவது தவிர்க்க வேண்டும், தரமான உணவுகளை உண்ண வேண்டும். அப்போ தான் அவங்க புத்தகம் படிப்பாங்க. புத்தகம் படிக்கணுங்கிற அந்த விழிப்புணர்வே வரும். அப்புறம் தாய்மொழியில் கல்வி இருக்கணும். தாய்மொழியில் கல்வியை ஏற்படுத்தாமல் நீங்கள் புத்தகம் படிக்க முடியாது. தாய்மொழி அந்நிய மொழியில் கல்வி கற்பதன் மூலமாக, இப்போ இந்தியாவில் ஆங்கில மொழியில் கல்வி கற்பதன் மூலமாக கல்வி மீது மக்களுக்கு வெறுப்பு. கல்வி மீது வெறுப்பு ஏற்படும் போது கல்வி எந்த வடிவில் கிடைக்கிறது? இந்த புத்தக வடிவில் கிடைக்கிறது. புத்தகத்து மீது வெறுப்பு வந்துடும். தொழிலில் க அந்நிய மொழி ஆதிக்கம், ஆங்கில மொழி ஆதிக்கம். பள்ளியில் பாட கல்வியில் பள்ளியில் கற்கப்படும், கல்லூரியில் கற்கப்படும் கல்வியில் வந்து ஆங்கில மொழி ஆதிக்கம். மக்கள் வாழ்க்கை முறையில் பேசுகிற பேச்சில் ஆங்கில மொழி பயங்கரமாக கலந்துட்டு வருது, ஆதிக்கம். இப்படி இருக்கும்போது மக்களுக்கு வாழ்க்கையே வெறுப்பாகி போயிடும். அப்போ புத்தகத்தெல்லாம் படிக்க மாட்டாங்க. புத்தகத்து மீது வெறுப்பு ஏற்படுவதற்கு இதுதான் காரணம். ஆக எவ்வளோ சீர்திருத்தம் பண்ணால் மட்டும்தான், நிறைய சீர்திருத்தங்களை செய்தால் மட்டும்தான் மக்களுக்கு புத்தகத்தின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தவே முடியும். நம்மெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை, வடிகட்டிய மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமெல்லாம் வந்து இந்தியர்கள்லாம் குறிப்பாக வந்து அவர் அமைதியாக வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள், மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள், ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள், அமைதியாக வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள். அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ் வாழ சுயமரியாதையுடன் வாழணும்னா நம்ம நிறைய சீர்திருத்தங்களை செய்யணும். தாய்மொழி கல்வி இருக்கணும், உணவில் கட்டுப்பாடு தேவை, உடற்பயிற்சி தேவை, அப்போ உடற்பயிற்சியை மகிழ்ச்சியான வழியில் பெற வேண்டும், அது ரொம்ப எளிதான வழியில் பெற வேண்டும், அனைவருமே இப்போ அனைவருக்குமே கிடைக்க வேண்டும் அப்படின்னா விளையாட்டு மைதானங்களை உருவாக்கணும். உடற்பயிற்சி கூடங்களை ஒவ்வொரு தடவை ஐம்பது ஆண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி கூடம், ஐம்பது பெண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி கூடம், ஆண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், ஆண்களுக்கு தனியாக நீச்சல் குளங்கள், பெண்களுக்கு தனியாக நீச்சல் குளங்கள், இப்படியெல்லாம் ஏற்படுத்தினா உடல் உழைப்பை அவர்களுக்கு இயல்பான வழியில் மகிழ்ச்சியான வழியில் கொடுத்து விடலாம். உடல் உழைப்பை, உடற்பயிற்சியை கொடுத்தா தான் அவ்வளோ பெரிய சீர்திருத்தங்கள், தாய்மொழி கல்வி இதெல்லாம் கொடுத்தா மட்டும்தான் மக்களை புத்தகங்கள் படிக்க வைக்க முடியும். அப்போ தான் உறவுமுறை ஆக்கப்பூர்வமாக இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் அர்த்தமுள்ள விஷயங்களை பேசிப்பாங்க. இன்றைக்கி மலிவான வழிகளில் வந்து நேரங்களை செலவழிக்கிறாங்க. சினிமா கூத்தடிக்கிற ஒரு சமூகமாக மாறிவிட்டது. கூத்தடிக்கிற சமூக சமூகம்தான் கூத்தடிக்கிற சமூகமாக, கூத்தடிக்கிற ஒரு அறிவு தான் இப்போ வந்து மக்கள் மாறிட்டாங்க. பாவம் இந்தியர்கள், தமிழர்கள்.